தலைமுறை. கரெக்டா வசனம் சொன்ன மாதிரியே நாலாவது தலைமுறையில காலேபு தேவனாகிய கர்த்தரை விசுவாசித்தான். ரூத் யாரு? ஆப்வியஸ்லி பெண்கள். நீங்க நானும் குறை சொல்ற மத்தியில, முறுமுறுக்கிற மத்தியில, சபைக்குமா பேசுற ஆட்கள் மத்தியில, நீங்கள் நானும் கர்த்தருடைய ஆவி உள்ள மக்கள் இருக்கணும். அதை நல்ல தலைமைத்துவத்துக்கு நல்ல ஒரு பழக்கமா இருக்கிறது. இதற்கு ஒரு புல்லாவை சொல்ல முடியும். புல்லுக்கு ஒரு மதிப்பு பாருங்க. ஆண்டவர் நல்லவர். அல்லேலூயா. ஒண்ணு, தேவன் நம்முடைய உண்மை என்ன செய்வாரு? சோதிப்பார். இன்னொன்னு, உண்மை உள்ளவனை கர்த்தர் தலைமைத்துவத்திலே கர்த்தர் வைப்பார். மூணாவது, உண்மை உள்ளவனை கர்த்தர் விடுதலை ஆக்குவார். சங்கீதம் 1 வசனம் 23. சமயம் ஆயிடுச்சு, நான் முடிக்கணும்.
கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, நீங்கள் எல்லாரும் அவரில் அன்பு கூருங்கள். உண்மையுள்ளவனை கர்த்தர் தற்காத்து பூரணமாய் மறுதலிப்பார்.
ஆண்டவர் உண்மை உள்ளவனை கர்த்தர் தற்காத்துக் கொள்வார். He will defend the faithful one. அவர் உண்மை உள்ளவனை பக்கத்தால பார்த்து சொல்லுங்க, உங்களை கர்த்தர் காப்பாற்றுவார். இன்சூரன்ஸ் காப்பாற்றார். ஹெல்த் இன்சூரன்ஸ் நான் 26 வருஷம் ஹெல்த் இன்சூரன்ஸ் போனேன். இந்த வருஷம் சர்ஜரி போகிறதுக்கு ஒன்றும் இருக்க மாட்டான். போயிட்டு கிளைம் போட்டு அப்புறம் 1000 காசு போனோம், ஏன் தர மாட்டேன்? பார்த்தேன், இவனை நம்பி இருக்கிறது பதிலா பேசாம ஸ்தோத்திர ஆண்டவரே கர்த்தரை நம்பி இருப்பது நல்லதுன்னு சொல்லி எத்தனை லட்சம் வேணாலும் கர்த்தர் பார்த்துக்கிட்டோம். ஆனா ஆமீன் வர மாட்டேங்குது. எல்ஐசி பாலிசி ஸ்தோத்திரம் போட்டு முடிப்போம். வர வேண்டிய காலம் வரும். அப்பதான் சொல்லுவான், சார் உங்க பெயரில் எழுத்து பிழை இருக்கிறது, நேம் மிஸ்மேட்ச். அந்த மிஸ் இல்ல, இது வேற மிஸ்மேட்ச். உங்க பேரை சரி செய்யட்டும். அப்பதான் தெரியும். நம்ம எதை நாம தற்காத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை கர்த்தர் நம்மை பார்க்க விரும்புகிறார். வசனம் சொல்லுகிறது, உண்மை உள்ளவனை கர்த்தர் தற்காத்துக் கொள்ளுகிறார். புருஷனாக இருக்கிற நீங்கள் நானும் நம்முடைய எல்லா நிலையிலும் நாம் உண்மையாக இருப்போம். நம்முடைய பண விஷயங்களில் உண்மையாக இருப்போமா? ஆண்டவர் நமக்கு அதிலே கர்த்தர்